சரி, நல்ல உடல் எல்லாரும் தேவை, திடமான உடம்பு, அதில் தான் எல்லாமே நிற்கிது. எல்லாருக்கும் தெரியும் நம்ம உடம்பை நல்லா வச்சுக்கணும்னு. ஏன் வச்சுக்க முடியறதில்ல? அதுக்கு என்ன செய்யணும்? அருமை நண்பர்களே, நிறைய பிஸ்னஸ் பீப்புளும் இருக்கீங்க. வாழ்வினுடைய முதலாவது செல்வமும் முதன்மையான செல்வமும் உடல் நலமே. இன்பத்தினுடைய உயிர்கோட்பாடு உடல் நலம், உடல் நலத்தினுடைய உயிர்கோட்பாடு உடற்பயிற்சி. ஒரு மனிதன் உடலை மட்டும் வளர்த்து கொண்டு அறிவை வளர்த்து கொள்ளாமலோ அல்லது அறிவை மட்டும் வளர்த்து கொண்டு உடலை வளர்த்து கொள்ளாமலோ இருந்தால் அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும். நீ உன்னுடைய உடலை எப்படி பேணி பாதுகாக்கிறாயோ அப்படித்தான் உன்னுடைய மனதையும் பேணி பாதுகாக்கிறாய். இந்திரா காந்தி சுட்டு இறந்து போன பிறகு, சுடப்பட்ட பிறகு நட்வர் சிங் உள்ளிட்ட மிக முக்கிய தலைவர்கள் சங்கர் தயாள் சர்மாட்ட போறாங்க. மிகப்பெரிய ஸ்காலர், மிகப்பெரிய அறிவாளி, மாமனிதன். இந்தியாவின் தலைமையை ஏற்றுக்கொள்ளுங்கள், உடனடியாக நீங்கள் தான் வரணும் அப்படின்னு போய் கேட்குறாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் என்ன சூஸ் பண்ணுறீங்க சார்? மிகப்பெரிய அறிவாளி, உங்களை விட யாருமே இல்லை, நீங்கள் தான் இந்த நேரத்தில் இப்படி ஒரு கிரைசிஸ், இந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த இந்தியாவிற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அவர் குலுங்கி குலுங்கி அழுகுறார். எல்லாருக்கும் ஆச்சரியம், ஏன் சார் அழுகுறீங்க என்று. நான் படித்த அறிவின் மூலமாக இந்த இந்தியாவை என்னுடைய விரலால் வழிநடத்த முடியும், ஆனால் என்னை வழிநடத்துவதற்கே நடக்க வைப்பதற்கே இரண்டு பேர் தேவை என்ற நிலையிலே நான் அமர்ந்திருக்கின்றேனே, இந்தியாவினுடைய பிரதமர் அப்படி இருக்கலாமா? கூடாது என்று மறுத்துவிட்டார். அவர் பதிவு செய்கிறார், நான் அறிவை வளர்த்து கொள்வதற்காக செய்ததிலே பாதியை கூட என் உடலை பார்த்து கொள்வதற்காக செய்யவில்லை. பதிமூணாயிரம் கோடி, உங்களுக்கு இப்படி சொன்னா இன்னும் புரியும். பதிமூணாயிரம் கோடிக்கு அதிபதி ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா, ஷேர் மார்க்கெட். அவன் சொல்கிறான், I thought I am a very good investor, my best investment is in share, but my worst investment has been my health. I advised all of you, please invest more in health. ஐம்பது வயசு அறுபது வயசுலேயே என் சொத்தை சேர்த்த வச்ச சொத்தை அனுபவிக்காமல் செத்து போக போகிறேன்டா, தயவுசெய்து புரிஞ்சுங்களாங்கிறான். ஸ்டீவ் ஜாப், வர்த்தக உலகத்திலே கோடிகளை கொட்டினேன், மிகப்பெரிய உலக பணக்காரர்கள் வரிசையிலே சென்றடைந்தேன், வர்த்தக உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் வெற்றியாளன் தான். ஆனால் இப்போது மரணப்படுக்கையிலே அறுபது வயதை கடக்கும் போதே, இந்த காலகட்டத்திலே எண்பது வயது என்பது மிக சாதாரணமாக இருக்கிறது. என்னுடைய உயிரை இழுத்து பிடிப்பதற்கான மருத்துவமனையினுடைய உபகரணங்களினுடைய சத்தம் மட்டுமே என்னை கேட்கிறது, எனக்கு கேட்கிறது. எத்தனை கோடி வேண்டுமானாலும் இந்த வலியை எடுத்துக்கொண்டால் நான் தருவதற்கு தயார். ஆனால் நான் வாழ்க்கையிலே தோற்று போய்விட்டேன். காரணம், என்னுடைய உடலை பாதுகாக்கவில்லை. நண்பர்களே, செல்வத்தை சேர்ப்பதற்காக ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து உட்காரும் போதுதான் தெரிகிறது உண்மையான செல்வம் என்பதே நாம் இழந்த ஆரோக்கியம்தான் என்று.
அதற்கு என்ன மாதிரி ஒரு ஃபயர் வேணும், இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் எப்படி வேணும் அப்படின்னு டாட் ஹென்ரின்னு எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு தெரியல, டை எம்டி என்று ஒரு அற்புதமான புத்தகம், அறிவார்ந்த சபை என்ற காரணத்தினால் இதையெல்லாம் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அந்த புத்தகத்தில் அவர் கேட்பார், what do you think the most valuable land in the world? ரொட்டேரியன்ட்ட சொல்லாமல் இதெல்லாம் வேற எங்கே போய் சொல்றது? உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத இடம் எது? ஒருத்தன் சொல்லுவான், இது மாதிரி கூட்டத்தில் கேட்பார். அவன் சொல்லுவான், Manhattan in New York U S A. Why அப்படின்னு கேட்பான். The twin tower is there. உலக பொருளாதாரத்தையே நிர்ணயிக்கிற இடம், கல்ச்சுரலி, ஃபினான்ஷியலி, கமர்ஷியலி மிகப்பெரிய இடம். அதனால நம்ம அதை பிக் ஆப்பிள் அப்படின்னு அழைக்கிறோம். அதான்டா உலகத்திலேயே காஸ்ட்லியஸ்ட் பிளேஸ், வேல்யூபிள் பிளேஸ்ங்கிறான். He said no. ஒரு பெண் எழுந்து, உலகத்தில் கிடைக்கின்ற தங்கத்திலே இருபது சதவிகிதம் ஆப்பிரிக்கன் கோல்டு மைன்ஸ்லேருந்து கிடைக்குது, அதுதான் மிகப்பெரிய வேல்யூபிள் லேண்ட், விலை மதிக்க முடியாத இடம்னு என்று சொல்ல, அதையும் இல்லைன்னார். இன்னொருத்தன் எந்திரிச்சு சொல்கிறான், யூஏ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்னு எகிப்தில் ஆரம்பித்து சவுதி அரேபியா வரைக்கும் சொல்கிறான், தோன்ற இடம்லாம் தங்கம் வருது, தோன்றுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரு, தோன்றுகிற இடமெல்லாம் பெட்ரோல் வருது, அதனால அது தாண்டா விலை மதிக்க முடியாத இடம் இல்லைன்னுறான். பின்ன எது நீ தான் சொல்கிறாங்க. அவன் சொல்கிறான், the most valuable land in the world is the graveyard. சுடுகாடுங்கிறான். Join the மெஜாரிட்டின்னு. ஏன் சுடுகாடுன்னு சொல்கிறத கேட்டால் தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். இப்போது எரிகிறதே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்த தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சிட்டு செத்து போயிட்டார். திருவள்ளுவர் திருக்குறளை எழுதணும்னு நினைச்சார், எழுதிட்டு செத்து போயிட்டார். பால் ரோட்டரி சங்கத்தை ஆரம்பிக்கணும்னு நினைச்சார், ஆரம்பிச்சுட்டு செத்து போயிட்டார். திருமூலர் திருமந்திரத்தை எழுதணும்னு நினைச்சார், எழுதிட்டு செத்து போயிட்டார். எத்தனையோ பேர் செய்ய வேண்டியதை தான் வாழுகின்ற காலத்திலே செய்துவிட்டு செத்து போய்விட்டார்கள். ஆனால் இதைவிட அறிவு, இதைவிட திறமை, இதைவிட புத்திசாலித்தனம், இதைவிட செய்வதற்குரிய வாய்ப்பு அத்துணையும் இருந்தும் நிறைய பேர் செய்யணும் செய்யணும்னு நினைச்சவெல்லாம் செய்யாமலேயே செத்து போய் சுடுகாட்டில் அந்த விலை மதிக்க முடியாத எண்ணத்தோட தூங்கிக்கிட்டு இருக்கிற இடம் சுடுகாடம். அதனால அது தாண்டா விலை மதிக்க முடியாத இடம். அடுத்து சொல்றதா மிக முக்கியம் நண்பர்களே. என்ன சொல்றான் தெரியுமா? My dear friends, don't go to your graveyard with your best work inside you. Choose to die empty. உன்னுடைய திறமைகளோட சுடுகாட்டுக்கு போயிடாதடா முட்டாள். நீ என்னெல்லாம் செய்ய நினைக்கணுமோ இங்க வாழும் போதே செய்து முடித்து விட்டு போ. டை எம்டி, ஒண்ணுமே இல்லாம சுடுகாட்டுக்கு போடா. எப்படி ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். மகாபாரதம் எவ்வளோ பேர் படிப்பீங்கன்னு தெரியல.
உத்தவகீதைன்னு ஒன்று வரும். எல்லோரும் இதையே சொல்லுகிறார்கள். அதில் மகாபாரத போர் முடிஞ்ச பிறகு கிருஷ்ணர் வந்து வைகுண்டம் போகிறதா முடிவு பண்ணிடுவார். கூட இருக்கிற உத்தவர் அதை பார்த்துக்குவார். நல்ல கருத்துக்களை எங்கிருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்பதற்காக இதனை பதிவு செய்கின்றேன். என்ன கிருஷ்ணா, எல்லாத்தையும் முடிச்சுட்ட, வைகுண்டம் போகிறதா முடிவு பண்ணிட்ட, எங்களுக்கு என்ன சொல்கிற அப்படின்னு கேட்பார். அதுக்கு அவர் ஸ்டைலில் அவர் சொல்லுவார், உனக்கு என்ன வேணும்னு கேளு சொல்கிறேன் பார். அவர் சொல்லுவார், இவர் கேட்பார், கா தட்சிணா. கா தட்சிணான்னா அந்த உலகத்துக்கு நான் என்ன செய்யணும்? ஞானோபதேசிகா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். உன்னுடைய அறிவை, உன்னுடைய ஞானத்தை, உன்னுடைய அனுபவத்தை, உன்னுடைய திறமையை இந்த மக்களுக்கு சொல்லிவிட்டு செத்துப்போ, அப்படியே கொண்டு போகாதராம் பாரு. அவரும் டைஎம்டியே சொல்றார். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இப்போ நம்ம எல்லாருமே இப்படிலாம் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும்னு நினைக்கிறோமே, ஏன் செய்ய முடியல? அருமை நண்பர்களே, ஏன் செய்ய முடியலன்னா ரவீந்திரநாத் தாகூர் அற்புதமாக பதிவு செய்வார். Spring has passed, summer has gone, and the winter is here, but the song I mean to sing remain unsung, for I have spent my life. நான் இசைக்கருவிகளை எடுப்பதும் வைப்பதுமாகவே நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் என்று வசந்த காலமும் போய்விட்டது, கோடை காலமும் கடந்து விட்டது, குளிர்காலமும் வந்துவிட்டது. நான் செய்ய நினைத்த, நான் பாட நினைத்த பாட்டை பாடாமலேயே சாகப் போகிறேன். These words were about a man whose heart is filled with full of regret over the life half lived. அரைகுறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு செத்து போறவனுடைய மனத்தாங்கல் இது. Reflect on what it is you want to create in this world, more importantly, and what you want to wish to leave this world when you are no longer here. Greatness emerges beginning something which does not end with you. எவன் ஒருத்தன் தான் சாப்பிட போறதில்லைன்னு தெரிஞ்சும் ஒரு மரத்தை நட்டுட்டு போறானோ அதுதான் கிரேட்னஸ். யார் ஒருத்தன் எல்லாவற்றையும் அத்துணையையும் செய்ய வேண்டும் என்று நினைப்பதை இப்போதே செய்துவிட்டு போகிறானோ அவன்தான் வாழ்க்கையிலே மாபெரும் மனிதனாக எல்லோராலும் பாராட்டப்படுகின்றான். அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம்னு நினைக்கிறவன் யாருமே செய்யாமலேயே செத்து போறான். இதுக்கு தான் என்ன பண்றோங்கிறத அவன் பதிவு பண்றான். எல்லாத்தை விட முக்கியமாக நான் அதை நினைக்கிறேன். அவன் சொல்றான், we have two lives. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு வாழ்க்கையாம். The second begins, எல்லாரும் படித்தவர்கள் அதனால தான் சொல்றேன். The second begins when you realize that we have only one. நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத என்னைக்கு நம்ம ரியலைஸ் பண்றோமோ அன்னைக்கு தான் உண்மையான வாழ்க்கையாம். அதுக்கு முன்னாடி ரெண்டு வாழ்க்கையாம். I my soul is in a hurry. என்னுடைய உயிர் வந்த இடத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. I counted my years. I have less time to live than the time I have lived so far. நான் வாழ்ந்த காலங்களை விட வாழப்போகின்ற காலங்கள் மிகவும் குறைவானது. என்னுடைய ஆன்மா அது வந்த இடத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அதற்குள்ளாக நான் எதையேனும் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்ப என்ன செய்யணும்?
I do not want to be in meetings where flamed egos parade. I don't like to join endless conversations, useless meetings to discuss about the life of other people who are irrelevant to me. சும்மா உட்காந்து எதையாவது பேசிட்டு வெட்டித்தனமாக பேசிட்டு இருக்கோம்ல, அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைடா. I want to live very close to people who are human. இப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற மனிதர்கள் இருக்கின்ற இடத்திலே நான் இருப்பதைத்தான் மிகவும் விருப்பமாக கருதுகின்றேன். இது போன்ற ரோட்டரி சங்கத்தை போல, லயன்ஸ் சங்கத்தை போல மற்றவர்களுக்கு உதவி செய், ஏன்னா ஏன் அப்படின்னா I don't intend to waste any of my remaining life. என்னுடைய மீதமுள்ள வாழ்க்கையை நான் வீணாக கழிப்பதற்கு விரும்பவில்லை. அழகாக சொல்வார் பாரதி, தேடி சோறு நிதந்துன்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நினைச்சு பாருங்க. சும்மா வந்தோம், பிறந்தோம், சாப்பிட்டோம், செத்தோம், அதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல இந்த வாழ்க்கை. பின் எதற்காக கொடுக்கப்பட்டது? அந்த வாழ்க்கையை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் கூர்மையான அறிவு என்று சொல்லுகின்றோமே. லிட்ரஸி மாநாடுன்னு நடத்துறீங்க, தலைமை பண்புக்குரிய மாநாடுன்னு நடத்துறீங்க, கூர்மையான அறிவுக்கு என்ன வேணும்? அருமை நண்பர்களே, வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். என்னையே எடுத்துக்கொள்ளுங்களேன், துப்பாக்கியை தூக்கிட்டே தெரிஞ்ச காவல்துறை அதிகாரி இன்றைக்கு புத்தகங்களை தூக்கி கொண்டே திரிகின்ற ஒரு நாடறிந்த பேச்சாளன். நெஞ்சை துளைக்கும் குண்டுகளை விட நெஞ்சத்தை தொடும் வார்த்தைகள் வலிமையானவை என்பதை நான் உணர்ந்தே இதனை பேசுகின்றேன். நமக்கு அறிவு நிறைய வேணும்னு வச்சுங்களேன், என்ன வேணும்? நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. எத்தனை உண்மை பாருங்கள். நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டும் என்றால் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும். நமக்கு நிறைய அறிவு வேண்டும் என்றால் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். பட்டப்படிப்பு முடிந்தவுடன் புத்தகங்களை தூக்கி மூலையிலே எறிந்துவிட்டு படிப்பு முடிந்ததாக நம்ம பலர் நினைத்து விடுகிறோம் நண்பர்களே. அல்ல, தவறு. பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் நாம் படிப்பதற்காக கற்றுக்கொள்கிறோம். அதை விட்டு வெளியிலே வந்த பிறகு நாம் கற்றுக்கொள்வதற்காக படிக்க வேண்டும். நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவர்களே இன்றைய சமுதாயத்திற்கு தேவை என்று அடித்து சொல்லுவேன். நான்கு சுவர்களுக்குள் நாம் படிக்கின்ற கல்வி வாழ்க்கையை கற்றுத்தருவது இல்லை. மதிப்பெண்களை தாண்டி கல்வியை நேசிக்கவும், படிப்பை தாண்டி நாம் கற்றுக்கொள்ளுதலை நேசித்துக் கொள்ளவும் பழகிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம் வாழ்க்கையிலே அறிவினை பெற முடியும். நீங்கள் சிந்தித்து பாருங்களேன், கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கின்றன. நான் கோயம்புத்தூரில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்தேன், ஒரு நீ என்னுடைய உறவினருக்காக. அப்போ மரபின் மைந்தன் முத்தையா சார் நான் அங்கே இருக்கிறேன்னு தெரிஞ்சோன்னா ஒரு வாரம் என்னடா பண்ணுறது அப்படின்னு வந்துட்டேன். அப்படியே ஒரு கட்டு புத்தகம் கொடுத்து அனுப்பிச்சார். அந்த ஒரு வாரத்தில் அதை படிச்சுட்டு அங்கேருந்து வந்ததை விட இன்னும் கொஞ்சம் புத்திசாலியாக வெளியில் போனேங்கிறது தான் சத்த சத்தியமான உண்மை. வாங்கப்பட்ட புத்தகங்கள் வாசிக்கப்பட வேண்டும். இதை ஏன் சொல்கிறேன்னா, கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள்னு ஏன் சொல்கிறேன், இது போன்ற புத்தகங்களை படிப்பதன் மூலமும் அதை மக்களுக்கு எடுத்து சொல்வதன் மூலமும் நாமும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர்த்த முடிகிறது. நீ நூலகத்திற்கு போ, நாம் எவ்வளவு பெரிய முட்டாள்கள் என்பதை அங்குள்ள புத்தகங்கள் சொல்லும். அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும் நண்பர்களே. புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும். சொல்லுபவர் ஜெயகாந்தன். நினைத்து பாருங்கள், எத்துணை உண்மை என்று. அப்படி என்றால் உலகத்தை தெரிந்து கொள்வது எப்படி, தன்னை அறிந்து கொள்வது எப்படி, மனிதர்களை புரிந்து கொள்வது எப்படி, போராட கற்றுக்கொள்வது எப்படி, தோல்வியில் துவண்டு விடாமல் இருப்பது எப்படி, வெற்றியில் வீழ்ந்து விடாமல் இருப்பது எப்படி, அத்துணையையும் புத்தகங்கள் மட்டுமே உங்களுக்கு கற்றுத்தரும். எழுபது ஆண்டுகள் ஒருத்தன் வாழ்ந்த வாழ்க்கையை எழுபது நிமிடத்திலே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது புத்தகங்களால் மட்டுமே முடியும். அறிவு வேண்டும் என்று நினைக்கின்ற நாம் இதைத்தான் செய்ய வேண்டும். Leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. A question was asked, what is the biggest regret in your life was? The talk show superstar Larry King replied, I should have been better rooted through the great books in my early days. மிகப்பெரிய புத்திசாலி, என்ன சப்ஜெக்ட் கொடுத்தீங்கனாலும் கையில் பேப்பர் இல்லாமல் மணிக்கணக்காக பேசுவான். அவன்கிட்ட போய் நீ செஞ்ச தப்பு என்னடா சின்ன வயசுலன்னு கேட்டால், நூலகங்களில் புத்தகங்கள் கொட்டி கிடந்துச்சியா, படிக்காம விட்டேங்கிறான் அவனே. அப்போ நம்ம நினைத்து பாருங்கள், any one who stops learning is old. Any one who keeps on learning not only remains young but becomes more valuable regardless of their physical capacity. அப்போ அறிவை நாம் பெறுகின்ற இடம் இப்படித்தான் பெற முடியும். அதனால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அதனுடைய பெயர் கல்வி என்று சொன்னவர் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த மனிதனாக இருந்து இறப்பதுவே மேல் என்று பதிவு செய்கின்றான் மெக்காலே. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது மகாத்மா காந்தி. நீங்கள் பெரிய மனிதர்கள் எல்லோரும் என்ன செய்தார்கள் சிந்தித்து பாருங்கள். என்ன செஞ்சாங்க யோசித்து பாருங்க. எல்லா பெரிய மனிதர்களும் நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை கேட்டுக்கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ். படிக்க தெரியாது. தூக்கு கயிறை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் பேரறிஞர் அண்ணா. அத்துணை பேரும் படி படி, இந்த படிப்பு என்ன செய்யும்?
பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, ஏன் கண்ணதாசனுடைய ஒரு வரி நம்முடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிடும். அதற்காகத்தான் படிக்க வேண்டும். இதன் மூலமாக மட்டுமே நாம் நல்லதொரு அறிவினை பெற வேண்டும், பெற முடியும் நண்பர்களே. சரி, நல்ல உடல் எல்லாரும் தேவை, திடமான உடம்பு, அதில் தான் எல்லாமே நிற்கிது. எல்லாருக்கும் தெரியும் நம்ம உடம்பை நல்லா வச்சுக்கணும்னு. ஏன் வச்சுக்க முடியறதில்ல? அதுக்கு என்ன செய்யணும்? அருமை நண்பர்களே, நிறைய பிஸ்னஸ் பீப்புளும் இருக்கீங்க. வாழ்வினுடைய முதலாவது செல்வமும் முதன்மையான செல்வமும் உடல் நலமே. இன்பத்தினுடைய உயிர்கோட்பாடு உடல் நலம், உடல் நலத்தினுடைய உயிர்கோட்பாடு உடற்பயிற்சி. ஒரு மனிதன் உடலை மட்டும் வளர்த்து கொண்டு அறிவை வளர்த்து கொள்ளாமலோ, அல்லது அறிவை மட்டும் வளர்த்து கொண்டு உடலை வளர்த்து கொள்ளாமலோ இருந்தால் அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும். நீ உன்னுடைய உடலை எப்படி பேணி பாதுகாக்கிறாயோ அப்படித்தான் உன்னுடைய மனதையும் பேணி பாதுகாக்கிறாய். இந்திரா காந்தி சுட்டு இறந்து போன பிறகு, சுடப்பட்ட பிறகு, நட்வர் சிங் உள்ளிட்ட மிக முக்கிய தலைவர்கள் சங்கர் தயாள் சர்மாட்ட போறாங்க. மிகப்பெரிய ஸ்காலர், மிகப்பெரிய அறிவாளி, மாமனிதன். இந்தியாவின் தலைமையை ஏற்றுக்கொள்ளுங்கள், உடனடியாக நீங்கள் தான் வரணும் அப்படின்னு போய் கேட்குறாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் என்ன சூஸ் பண்ணுறீங்க சார்? மிகப்பெரிய அறிவாளி, உங்களை விட யாருமே இல்லை, நீங்கள் தான் இந்த நேரத்தில் இப்படி ஒரு கிரைசிஸ், இந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த இந்தியாவிற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அவர் குலுங்கி குலுங்கி அழுகுறார். எல்லாருக்கும் ஆச்சரியம், ஏன் சார் அழுகுறீங்க என்று. நான் படித்த அறிவின் மூலமாக இந்த இந்தியாவை என்னுடைய விரலால் வழிநடத்த முடியும், ஆனால் என்னை வழிநடத்துவதற்கே நடக்க வைப்பதற்கே இரண்டு பேர் தேவை என்ற நிலையிலே நான் அமர்ந்திருக்கின்றேனே, இந்தியாவினுடைய பிரதமர் அப்படி இருக்கலாமா? கூடாது என்று மறுத்துவிட்டார். அவர் பதிவு செய்கிறார், நான் அறிவை வளர்த்து கொள்வதற்காக செய்ததிலே பாதியை கூட என் உடலை பார்த்து கொள்வதற்காக செய்யவில்லை. பதிமூணாயிரம் கோடி, உங்களுக்கு இப்படி சொன்னா இன்னும் புரியும், பதிமூணாயிரம் கோடிக்கு அதிபதி ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா, ஷேர் மார்க்கெட். அவன் சொல்கிறான், I thought I am a very good investor. My best investment is in share, but my worst investment has been my health. I advised all of you, please invest more in health. ஐம்பது வயசு அறுபது வயசுலேயே என் சொத்தை சேர்த்த வச்ச சொத்தை அனுபவிக்காமல் செத்து போக போகிறேன்டா, தயவுசெய்து புரிஞ்சுங்களாங்கிறான். ஸ்டீவ் ஜாப், வர்த்தக உலகத்திலே கோடிகளை கொட்டினேன், மிகப்பெரிய உலக பணக்காரர்கள் வரிசையிலே சென்றடைந்தேன்.
வர்த்தக உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் வெற்றியாளன் தான். ஆனால் இப்போது மரணப்படுக்கையிலே அறுபது வயதை கடக்கும் போதே, இந்த காலகட்டத்திலே எண்பது வயது என்பது மிக சாதாரணமாக இருக்கிறது. என்னுடைய உயிரை இழுத்து பிடிப்பதற்கான மருத்துவமனையினுடைய உபகரணங்களினுடைய சத்தம் மட்டுமே என்னை கேட்கிறது, எனக்கு கேட்கிறது. எத்தனை கோடி வேண்டுமானாலும் இந்த வலியை எடுத்துக்கொண்டால் நான் தருவதற்கு தயார். ஆனால் நான் வாழ்க்கையிலே தோற்று போய்விட்டேன். காரணம், என்னுடைய உடலை பாதுகாக்கவில்லை. நண்பர்களே, செல்வத்தை சேர்ப்பதற்காக ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து உட்காரும் போதுதான் தெரிகிறது உண்மையான செல்வம் என்பதே நாம் இழந்த ஆரோக்கியம்தான் என்று.
பொருளல்லவற்றைப் பொருளென்றுணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மாணா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மாணா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மாணா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மாணா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மானா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மானா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மானா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மானா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் மருளானாம் மானா பிறப்பு முயூவ விளக்க உரை. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். கலைஞர் விளக்க உரை. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது.